டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவாரத்தில் என்ன பார்க்க போறோம்னா எரேமியா எட்டு அப்போது யூதாவின் அரசர் தலைவர் குருக்கள் இறைவாக்கினர் எருசலேமில் குடியிருப்போர் ஆகியோரின் எலும்புகளை அவர்களின் கல்லறைகளில் இருந்து தோண்டி எடுப்பர் என்கிறார் ஆண்டவர் அவற்றை கதிரவன் நிலா விண்மீன்கள் ஆகியவற்றின் முன் பரப்புவார்கள் இவற்றுக்கு தாமே அவர்கள் அன்பு காட்டி பணிவிடை புரிந்தார்கள் இவற்றின் பின்தானே அலைந்து தெரிந்தார்கள் இவற்றிடம் தானே குறி கேட்டார்கள் இவற்றை தானே வழிபட்டார்கள் அவ்வெலும்புகளை யாரும் மீண்டும் ஒன்று சேர்த்து புதைக்க மாட்டார்கள் அவை தரையில் சாணம் போல் கிடக்கும் நான் அவர்களை துரத்தியுள்ள இடங்களில் எல்லாம் இந்த தீய மக்களில் எஞ்சியிருப்போர் யாவரும் வாழ்வை விட சாவையே விரும்புவர் என்கிறார் படைகளின் ஆண்டவர் அச்சுறுத்தல்கள் நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டியது ஆண்டவர் கூறுவது இதுவே விழுந்தவன் எழுவதில்லையா பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா ஏன் இந்த எருசலேமின் மக்கள் என்றைக்கும் என்னை விட்டு விலகி பொய்யை பற்றி கொண்டு நிற்கின்றார்கள் ஏன் திரும்பி வர மறுக்கின்றார்கள் நான் செவி சாய்த்தேன் உற்று கேட்டேன் அவர்கள் சரியானதை சொல்லவில்லை நான் என்ன செய்து விட்டேன் என்று கூறுகிறார்களே அன்றி எவருமே தம் தீ செயலுக்காக பறந்தவில்லை போர்க்களத்தில் பாய்ந்தோடும் குதிரை போல யாவருமே தம் வழியில் விரைகின்றார்கள் வானத்து கொக்கு தன் காலங்களை அறிந்துள்ளது பூராவும் தகைவிலானும் நாரையும் தாம் இடம்பெயரும் காலத்தை அறிந்துள்ளன என் மக்களோ ஆண்டவரின் நீதியை உணரவில்லையே நாங்கள் ஞானிகள் ஆண்டவரின் சட்டம் எங்களோடு உள்ளது என நீங்கள் எவ்வாறு கூற முடியும் மறைநூல் அறிஞரின் பொய் எழுதும் எழுதுகோள் பொய்யை எழுதிற்று ஞானிகள் வெட்கமடைவர் திகிலுற்று பிடிபடுவர் ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் வாக்கை புறக்கணித்தார்கள் இதுதான் அவர்களின் ஞானமா ஆகவே நான் அவர்களுடைய மனைவியரை வேற்றவருக்கு கொடுப்பேன் அவர்களுடைய நிலங்களை கைப்பற்றியோருக்கே கொடுப்பேன் ஏனெனில் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரும் கொள்ளை லாபம் தேடுகின்றார்கள் இறைவாக்கினர் முதல் குருக்கள் வரை அனைவரும் ஏமாற்றுவதையே தொழிலாக கொண்டுள்ளார்கள் அமைதியே இல்லாத பொழுது அமைதி அமைதி என்று கூறி என் மகளாகிய மக்களுக்கு ஏற்பட்ட காயத்தை மேலோட்டமாகவே குணப்படுத்தினர் அருவருப்பானதை செய்தபோது போது அவர்கள் வெட்கமடைந்தார்களா அப்போது கூட அவர்கள் வெட்கமடையவில்லை அடையவில்லை நாணம் என்பது என்னவென்று அவர்களுக்கு தெரியாது எனவே மடிந்து விழுந்தவர்களோடு அவர்களும் மடிந்து விழுவர் நான் அவர்களை தண்டிக்கும்போது அவர்கள் வீழ்த்தப்படுவர் என்கிறார் ஆண்டவர் நான் கனிகளை ஒன்று சேர்க்க விரும்பினேன் ஆனால் திராட்சை கொடியில் பழங்கள் இல்லை அத்தி மரங்களில் கனிகள் இல்லை இலைகள் கூட உதிர்ந்து போயின நான் அவர்களுக்கு கொடுத்தது அவர்களிடமிருந்து நழுவி போயிற்று நாம் இங்கு ஏன் அமர்ந்திருக்கிறோம் ஒன்றிணைவோம் அறன்சூல் நகர்களுக்கு போவோம் அங்கு சென்று மடிவோம் ஏனில் நாம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மை மடியும்படி விட விட்டுவிட்டார் நஞ்சு கலந்த நீரை நாம் குடிக்க செய்தார் ஏனில் நாம் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தோம் நாங்கள் அமைதிக்காக காத்திருந்தோம் ஆனால் பயனேதும் இல்லை நலம்பெறும் காலத்தை எதிர்பார்த்திருந்தோம் பேரச்சமே மிஞ்சியது தானிலிருந்து அவனுடைய குதிரைகளின் சீரல் கேட்கின்றது வலிமை வாய்ந்த குதிரைகளின் கணைப்பு நாட்டை எல்லாம் நடுங்கு செய்கின்றது அவர்கள் வந்து நாட்டையும் அதிலுள்ள அனைத்தையும் நகரையும் அதில் குடியிருப்போரையும் விடுவார்கள் நான் உங்கள் நடுவில் பாம்புகளை அனுப்புவேன் எதற்கும் மயங்கா நச்சு பாம்புகளை அனுப்புவேன் அவை உங்களை கடிக்கும் என்கிறார் ஆண்டவர் எரிமையாவின் புலம்பல் துயரம் என்னை மேற்கொண்டது என் உள்ளம் நலிந்து போய்விட்டது இதோ என் மகளாகிய மக்களின் அழுகுரல் தூரத்து நாட்டிலிருந்து கேட்கிறதே சியோனில் ஆண்டவர் இல்லையா அவர்களின் அரசர் அங்கே இல்லையா செதுக்கிய உருவங்களாலும் வேற்று தெய்வ சிலைகளாலும் எனக்கு ஏன் சிவம் மூட்டினீர்கள் அறுவடை காலம் முடிந்து விட்டது காலம் கடந்து விட்டது நமக்கோ இன்றும் விடுதலை கிடைக்கவில்லை என் மகளாகிய மக்களுக்கு ஏற்பட்ட முறிவு எனக்கே ஏற்பட்டதாகும் நான் துயர் உறுகிறேன் திகில் என்னை பற்றி கொண்டுள்ளது அம்முறிவில் தடைய கிளாயாதில் பொன்மெழுகு இல்லையா அங்கே மருத்துவர் இல்லையா அப்படியானால் என் மகளாகிய மக்கள் ஏன் இன்னும் குணமாகவில்லை இது கிறிஸ்துவ கிறிஸ்துவனாச்சது கிறிஸ்துவின் மக்கு புகழ்